வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருந்தீங்களோ டெஃபினட்டாக அங்கே வந்து ஒரு யானையை பார்த்துருப்பீங்க. கோவில் யானை சுப்புலட்சுமி அப்படின்னு அந்த யானைக்கு வந்து பேர். முந்தானத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யானை தங்கக்கூடிய அந்த இடம் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, மின்கசிவு ஏற்பட்டிருக்கு. மின்கசிவு காரணமாக தீ விபத்துக்குள்ளாக இருக்கு. அந்த தீ விபத்தில் யானையும் படுகாயம் அடைஞ்சிருக்கு. தீக்காயம் ஏற்பட்டிருக்கு யானைக்கும். கடந்த 2 நாட்களாக அந்த யானைக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காம அந்த யானை சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை வந்து இறந்து போச்சு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. அந்த யானையுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சன் நியூஸ் ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் கார் உற்பத்தியை தொடங்க ஃபோர்டு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. முந்தானத்து 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஃபோர்டு மோட்டார்ஸ் இந்த கம்பெனியுடைய நிர்வாகிகளை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருந்தாரு. அந்த புகைப்படம் வெளியானுச்சா. அதனைத் தொடர்ந்து இப்போ சன் நியூஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் மீண்டும் கார் உற்பத்தியை தொடங்க போறாங்க ஃபோர்டு அப்படின்னு செய்தி போட்டிருக்காங்க. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, என்ன ஜோக் காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேட்குறாங்க. 2024 ஜனவரி மாதம் வெளிவந்த செய்தி இது. ஜனவரி 26 இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே இந்த செய்தி வெளியானுச்சு. மறுபடியும் இந்தியாவில் ரீஎன்டர் ஆக போறாங்க இந்தியன் மார்க்கெட்டில் ஃபோர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாதமே செய்தியானுச்சு, செய்தி வந்துச்சு. இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம், கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. பேப்பரில் படிக்க முடிஞ்சிச்சு. என்னமோ ஸ்டாலின் அவர்கள் போய் நேரில் போய் பார்த்து கோரிக்கையை முன் வச்சதுனால தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு வழக்கம் போல ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய பணியை திமுக பார்க்குது அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான முக்கிய வீடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். வீடியோ அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அன்னபூர்ணாவுடைய ஓனரு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியானுச்சு. அந்த வீடியோ வெளிவந்த பிறகு நிதியமைச்சர் ஃபோர்ஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதன் பின்னணியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் 3 வீடியோ வந்து நீங்கள் பார்த்தா தெரியும். நான் போட்ட 3 வீடியோஸ் வந்து இருக்குது. அதை பார்த்தா உங்களால் புரிஞ்சுக்க முடியும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை வந்து பாருங்கள். இப்போ என்ன வீடியோ வெளிவந்திருக்கு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் வந்து கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, வீரர் வீராங்கனைகள் அவங்கள சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவங்க கூட வந்து பேசியிருக்காரு, அவங்களுக்கு வந்து விருந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதில் நிறைய க்யூட்டான வீடியோங்க, சூப்பரான வீடியோ. ஹிந்தியில தான் பேசுகிறாங்க, நம்மளுக்கு ஹிந்தி அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் சில விஷயங்களுக்கெல்லாம் பாஷை வந்து தேவையில்லை, மொழிகள் தேவையில்லை. இந்த மொழி படத்தில் கூட ஒரு பாட்டில் ஒரு வரி வரும்ல, இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் நமக்கு மொழியே தேவையில்லை, இதயத்தின் பாஷை புரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு மொழியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும் பாட்டில். அது மாதிரி சூப்பரான ஒரு வீடியோ, கான்வர்சேஷன் வீடியோ. அதில் வந்து நவ்தீப் அப்படின்னு சொல்லிட்டு ஜாவ்லின் த்ரோவில் கோல்டு மெடல் வாங்கின ஒரு வீரர் இருக்காரு. அவர் வந்து ஒரு தொப்பி வச்சிருக்காரு. அந்த தொப்பியை பிரைம் மினிஸ்டருக்கு போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காரு. பிரதமர் என்ன பண்ணிட்டாருன்னா, போட்டு விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தரையில் உட்காந்துட்டாரு.
தரையில் உட்காந்துட்டாரு. நவதீப் வந்து அந்த தொப்பியை பிரைம் மினிஸ்டருக்கு போட்டு விட்டுருக்காரு. அந்த வீடியோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு பிளேயர்கிட்டையும் வந்து பேசி ரொம்ப அருமையாக இருக்குது அந்த வீடியோ. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், நார்மல் ஒலிம்பிக் கேம்ஸுக்கு வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மீடியாக்கள் பேரா ஒலிம்பிக் கேம்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க. நியாயப்படி பார்த்தா நார்மல் ஒலிம்பிக்கை விட பேரா ஒலிம்பிக்கில் கலந்து ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸு, அதிக பெருமை, புகழ் எல்லாம் ரெண்டு பேருக்கும் கிடைக்கணும். எல்லாம் நாட்டுக்காக தான் விளையாடுறாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் ஜெயிக்கிறாங்களே, கலந்துக்கிறாங்களே, அவங்களுக்கு தான் பெரிய ஒரு மரியாதையை வந்து நம்ம கொடுக்கணும். ஓகே, நான் அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களுடைய ஹிஸ்ட்ரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு புரியும். ஆனால் வருத்தம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி ஒலிம்பிக் பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு மரியாதை செலுத்துறது, ஸோ இது மாதிரிலாம் அவ்வளோவா நம்ம வந்து பார்க்க முடியலை அப்படின்னு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய வருத்தத்தை வந்து பதிவு செஞ்சுக்கிருக்கோம். பிரைம் மினிஸ்டர் டிஃப்ரெண்ட்டுங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் கலந்துக்கிட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை வந்து கொடுத்துருக்காரு. சூப்பராக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதை வந்து பார்க்குறவங்க பார்க்காதவங்க தயவு செஞ்சு பாருங்கள். இன்னும் ஃபுல் வீடியோ வந்து வெளியாகலன்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், அந்த ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு நம்ம தனியாக அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம போடலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்களை சந்திச்சிருக்காரு. அந்த வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. நார்மலாக புத்தின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளுடைய ஃபாரின் மினிஸ்டரை கூட சந்திக்க மாட்டாராம். ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் இவங்களை மட்டும்தான் புத்தின் அவர்கள் சந்திப்பாராம். ஆனால் புத்தின் அவர்கள் நம்ம நாட்டுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு 1 to 1 ஆலோசனை வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலோசனையாக இது இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆல்ரெடியே உக்ரைன் ரஷ்யா இடையேயான அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியை இந்தியா வந்து எடுத்திருக்காங்க. அது தொடர்பாக கூட ஆலோசனை நடந்திருக்கலாம் அப்படின்னு தெரியுது. October 22, save the date, October 22ஆம் தேதி புத்தின் அவர்களும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் 1 to 1 ஆலோசனையில் களமிறங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.